kallasarayam குடித்து செத்தவர்களுக்கு வீடு தேடி சென்று பணம் கொடுக்கும் திமுக அமைச்சர்கள் தீபாவளிக்கு மக்கள் சிரிப்பதற்காக தங்களது உடலை கருக்கி பட்டாசு விபத்தில் இருந்து 12 பேருக்கு பணம் கொடுக்க இன்னமும் வரவில்லை என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் KT Rajenthra Bhalaji கடுமையாக சாடியுள்ளார்.
அதை விட்டு போட்டு kallasarayam குடிச்சு இறந்தவங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் அறிவிக்கிறாங்க. அது அவங்களுக்கு பாதிக்கப்பட்ட குடும்ப சூழ்நிலை கருதி அறிவிக்கிறாங்க. எங்களுடைய பொதுச்செயலாளர் கூட அதிகமா கொடுங்கன்னு இருக்காங்க. ஏன்னா அங்க உள்ள சூழ்நிலையை பார்த்து நான் என்ன கேட்கிறேன், kallasarayam குடித்து இறந்தவங்களுக்கு நீங்க கொடுப்பதுல எங்களுக்கு ஆட்சேபம் இல்லை. பட்டாசு விபத்துல இருந்து 10 பேர் செத்து போனானே, இப்ப 2 பேர் நேற்று செத்து போனா 12 பேர் செங்கலப்பட்டி பஞ்சாயத்து செவ்வாய் செங்கலப்பட்டில 12 பேருக்கு அறிவிச்ச 3 லட்சம் ரூபாய் இன்ன வரைக்கும் கொடுக்கல. kallasarayam குடிச்சு செத்து போனவங்களுக்கு துணை முதலமைச்சருடைய பையன் மகன் அமைச்சர் udhayanidhi stalin செக்கு கொண்டு போய் வீடு வீடா போய் இந்தாங்க 10 லட்சம் ரூபாய், இந்தாங்க 10 ரூபாய் கொடுக்குறாங்க. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவங்களுடைய உதவிக்காக கொடுக்கணும்னு சொல்றீங்க. அதை எங்க பொதுச்செயலாளர் ஏத்துக்கிட்டாரு, நாங்களும் ஏத்துக்கிறோம், கூட கூட கொடுங்க. அங்க லடாக் போர்ல, கார்கில் போர்ல, சைனா எல்லையில, பாகிஸ்தான் எல்லையில போர் உறிஞ்சி செத்தாரே ராணுவ வீரன், அவனுக்கு மட்டும் 5 லட்சம் ரூபாய் கொடுக்குறீங்க. kallasarayam குடிச்சு செத்தா 10 லட்சம் ரூபாய். அப்ப சாராயம் குடிச்சு சாகலாம் சொல்லி நீங்களே ஊக்கப்படுத்துறீங்களா? தடுப்பதற்கு நடவடிக்கை என்ன?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.